இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Esaya 61ஆம் அதிகாரம் 1ஆம் திருவசனம். ஆண்டவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பிரான்சிஸ் சேவியர் மறை பணியாளர். அது மட்டுமல்ல, இந்தியாவின் பாதுகாவலரும் பிரான்சிஸ் சேவியர் தான். அவரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு உங்களிடம் கூறுகிறார் என்னது? உன்னிடம், உன் வீட்டில், உன் பணியிடத்தில், உன் சந்ததியில் உள்ள தொலைவானவற்றை, அதாவது கோணலானவற்றை, இதுவரை சரி செய்ய முடியாதவற்றை நான் சரி செய்வேன் என்பதை கூறுகிறார். ஒழுங்கற்று சில விஷயங்கள் காணப்படும், அவற்றை நான் சரி செய்வேன் என்று ஆண்டவர் இயேசு என்று கூறுகிறார். எல்லாவற்றையும் நான் நேர்கோட்டில் எடுத்து வருவேன் என்று வாக்கு கூறுகிறார். எனவே எதையோ நினைத்து நினைத்து உன் மனதை நீ கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. பார் மகளே, பார் மகனே, உன் கண்களும் உடலும் எவ்வளவு சோர்வாக உள்ளது. தடுமாறுகிறாய். எதற்கும் அஞ்சாதே. உனக்கு முன்பாக உன் தகப்பன் நான் போவேன், அனைத்தையும் சீர்படுத்துவேன் என்று உங்களுக்கு இன்று நல்வாக்கு தருகிறார் நம் இயேசு. சரியா? திடமனதாயிருங்கள். இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? எசாயா நம்மோடு பேசுகிறார். ஆண்டவரின் ஆவி என்மேல் இருக்கிறது என்று கூறுகிறார். ஒரு புனிதமான பணிக்காக என்னை ஆண்டவரில் அனுப்பியுள்ளார் என்று கூறுகிறார். அப்படி என்ன பணி செய்தார் எசாயா? ஒடுக்கப்பட்டோர், மனமுடைந்தோர், இவர்களுக்கு எசாயா நற்செய்தி அறிவித்தார். பிணைக்கப்பட்டோர், கட்டப்பட்டோர், இவர்களுக்கு விடுதலை வழங்கினார். துயருறுவோருக்கு எசாயா ஆண்டவரின் வார்த்தையை கொண்டு ஆறுதல் அளித்தார். மக்கள் துயரத்தை கண்டார் எசாயா. ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை அவர்களுக்கு கொண்டு சேர்த்தார்.
சாம்பலில் இருந்து அழகு உண்டாகும் என்று கூறினார். அழுகையில் இருந்து, நலிவில் இருந்து புகழாக அது மாறும் என்று கூறினார். ஆண்டவரை நம்பும் மக்கள் நேர்மையான தேவதாரு மரம் போன்றவர்கள் என்று எசாயா அறிவித்தார். ஆம் நண்பர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையிலும் சாம்பல் இருக்கலாம், அழுகை இருக்கலாம், நலிவு இருக்கலாம். உங்களையும் ஒரு தேவதாரு மரமாக செழித்து நிற்கச் செய்வார் ஆண்டவர். அதைத்தான் இன்றைய நாளில் எசாயாவின் மூலம் நம்மோடு பேசுகிறார். நம் வாழ்வில் ஒரு சிலருக்காவது இந்த நிலை இன்று இருக்க வேண்டும். சகோதரி, எனக்கே பிறர் ஆறுதல் சொல்ல வேண்டும், நான் எங்கே பிறர் வாழ்க்கையில் ஆறுதல் சொல்லுவது, பிறர் வாழ்வைக்கு ஒளி ஏற்றுவது, என் வாழ்வில் பல பக்கங்கள் இருளாக இருக்கின்றதே என்று கூறுகிறீர்களா? அப்படி மட்டும் நினைக்காதீர்கள் நண்பர்களே. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, இயேசுவின் பிள்ளைகள். நீங்கள் தேவதாரு மரம் என்று எசாயா கூறுகிறார். ஆண்டவரின் அருள் பரிசுத்த ஆவியாய் உங்கள் மேல் பொழியப்பட்டுள்ளது. தேவதாரு மரம் என்பது எது தெரியுமா? உயரமான மரம், அசைக்க முடியாத மரம், வல்லமையான மரம், அனைவரும் அன்னார்ந்து பார்க்கும் மரம். அதுபோல வீண் கவலை, கண்ணீர் இவற்றையெல்லாம் சற்றே தள்ளி வைத்துவிட்டு மன திடனோடு தினமும் ஆண்டவரிடம் ஜெபித்து தைரியமாய் குடும்பத்தை நடத்துங்கள், பணியை நடத்துங்கள். உங்களை சுற்றி வாழ்வோருக்கு நீங்கள் ஒரு தேவதாரு மரமாக இருங்கள். அன்னையிடம், இயேசுவிடம், புனிதர்களிடம், பிரான்சிஸ் சேவியரிடம் அதற்காக இன்றைய நாளில் உதவி கேளுங்கள். சரி, இன்றைய இரண்டாம் வாசகம், அதில் பவுல் என்ன கூறுகிறார்? நான் நற்செய்தியை அறிவிக்கின்றேன், அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை, விரும்பி இயேசுவை அறிவிப்பவருக்கு கைமாறு உண்டு என்று பவுலும் கூறுகிறார். என்ன கைமாறு கிடைக்கும் சகோதரி என்று கேட்கிறீர்களா? மன நிறைவு நற்செய்தியால் வரும் ஆசி என்று வசனம் கூறுகிறது. மன நிறைவு, ஆசி இவை இரண்டும் தான் அந்த ஆசிர்வாதங்கள். வாழ்க்கையில் மிகவும் தேவை எது நண்பர்களே? மன நிறைவுதானே. அந்த மன நிறைவு, திருப்தி இல்லாமல் தானே பலரும் என்று டிப்ரெஷனுக்குள் செல்லுகிறார்கள். ஆனால் பவுல் கூறுகிறார், ஆண்டவர் உன் வாழ்க்கையில் இருந்தால் உனக்கு மன நிறைவும் இருக்கும் என்பதாக. மன நிறைவு இருந்தால் அந்த வீட்டில் வேறென்ன இருக்கும் தெரியுமா? அமைதி, முயற்சி, பொறுப்பான பிள்ளைகள், பொறுப்பான பெற்றோர், ஜெபம், ஜெயம் அனைத்தும் இருக்கும். உள்ளான திருப்தி இருக்கும், சந்தோஷம், சிரிப்பு இருக்கும். என்னை குடும்பத்தார் மற்றவர் பாராட்ட வேண்டும், பலன் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒவ்வொருவரும் அந்த வீட்டில் மனசாட்சிப்படி செயல்படுவார்கள். என் கைமாறு தேவனிடம் இருந்து வரும் என்று விசுவாசித்து குடும்பமாய் ஜெபிப்பார்கள். வாழ்வும் செழித்தோங்கும்.
சரியா? இன்றைய திருப்பாடல் வழி நாமும் ஜெபிக்கலாமா? உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்றுங்கள் என்று கூறினீரே, நானும் என் வாழ்க்கையின் மூலம் இயேசுவை அறிவிக்க அருள் தாரும். ஆண்டவரை போற்றுங்கள், புகழுங்கள். ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது என்று இன்றைய திருப்பாடல் கூறுகிறது. நானும் உம்மை புகழ்கிறேன் இயேசுவே, உமது உண்மை என்றும் உள்ளது. படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க என் வாக்கை காத்துக்கொள்ள, என் நடத்தையை காத்துக்கொள்ள உதவும் இயேசுவே. நான் மனமகிழ்ந்து பிறக்கப் போகும் இயேசு பாலனை துதிக்கின்றேன். மன்னவரே இயேசு பாலா, எங்கள் மனதில் பூத்து மனம் வீசும் ரோஜா. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.